Friends, welcome to Alaska channel. இன்றைக்கி நம்ம ஒரு முட்டைக்குள்ளே இருக்கும்போது ஒரு கோழி குஞ்சு சாங்கு நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். முட்டைக்குள்ளே இருக்கும்போது முட்டைக்குள்ளே இருக்கும்போது என்னதான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறேன்னு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறேன்னு என்று குஞ்சு.
கோழி
முட்டை விட்டு வெளியே வரும்போது முட்டை விட்டு வெளியே வரும்போது என்னதான் சொல்லிச்சான் கோழி? நான் உலகத்தை பார்க்க போகிறேன், உலகத்தை பார்க்க போகிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. விரட்டி விரட்டி பிடிக்கும்போது விரட்டி விரட்டி பிடிக்கும்போது என்ன தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? ஊர்வாளம் போயிட்டு வரேன், ஊர்வாளம் போயிட்டு வரேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. ரெக்கையத்தான் பிக்கும்போது ரெக்கையத்தான் பிக்கும்போது என்ன தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? நான் ஹேர் கட்டிங் பண்ணிக்கிறேன், ஹேர் கட்டிங் பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. மசாலாவை தடவும் போது மசாலாவை தடவும் போது என்ன தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? நான் மேக்கப்பு போட்டுக்கிறேன், மேக்கப்பு போட்டுக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. தான் பொரிக்கும் போது எண்ணெயில் தான் பொரிக்கும் போது என்ன தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? நான் ஆயில் பாத் பண்ணிக்கிறேன், ஆயில் பாத் பண்ணிக்கிறேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு? நான் பிக்னிக்கு போயிட்டு வரேன், பிக்னிக்கு போயிட்டு வரேன் என்று தான் சொல்லிச்சான் கோழி குஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கோங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.